Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் குழம்பு, கிழங்கா மீன் குழம்பு. அதுக்கு நம்ம வறுத்துக்கலாம். 7 காஞ்ச மிளகா, 3 ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்சு பெருஞ்சீரகம், தக்காளி 3, 100 கிராம் சின்ன வெங்காயம். இதையெல்லாம் நம்ம நல்லெண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. ஆற வச்சு நல்லா மைய ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கா மீன் 1 கிலோ. இது ஒரு 4-5 சாலை மீன் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நான் வந்து இப்போ இதில் வந்து தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம், உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டு காலையிலேயே கலந்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே 7 to 7:30க்குள்ளே மீன் வாங்கிடுவேன், வந்து இறங்கவும். ஏன்னா அப்படியே பழைய மீனை மாற்றிடுவாங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் ஏமாத்துறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப மீன்லாம் பெருசாக தெரியாது. அதனால் இது நம்பிக்கையான ஒரு கடையில் மட்டும் போனது உடனே வாங்கிடுவேன். 8:30க்கு 9க்குலாம் இதெல்லாம் நான் கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ 12 இது வரைக்கும் வெளியில் தான் இருக்குது. அதனால் நம்ம ஒரு வாசனை எதுவும் வராது. இப்போ நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு வாணல் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். அவ்வளோதான் நம்ம தாளிப்பு. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10-12 பூண்டு பல், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பரில் நறுக்கியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பூண்டு நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கினா தான் மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் வாசனைக்காக. நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு மாங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் கடைக்கு ரொம்ப போகாதால மாங்காய் இல்லை. இப்போ ஆற வச்ச மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கலந்துக்கிட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகா அரைச்ச தண்ணியை மிக்சி கழுவி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். புளி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு. வீட்டு புளிங்கிறதால கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இன்னொரு தடவை நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம்.
புளியெல்லாம் ஊற்றியாச்சு, உப்பு செக் பண்ணியாச்சு. குழம்ப மூடிக்கலாம். இந்த மூடி சரியில்லை, வேறு மூடி மூடிக்கிறேன். நான் அடுத்த அடுப்பில் ஒரு 10 பீஸ் இருக்கும் மீன் வறுத்துருக்கேன், வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். வறுத்துக்கிட்டு இருக்கு. சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட போட்டு மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திறந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மீன் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் இது கருப்பு கிழங்கா வெள்ளைக்கிழங்கா கிடைக்கல, எப்பயாவது ஒரு நேரம் வரும். இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. லைட்டாக ஒரு தடவை பிரட்டிக்கிட்டு திரும்ப அப்படியே மூடி வச்சிடலாம். சட்டியில் லேசாக அடி பிடிக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சா. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2-3 கருவேப்பிலை தூவி நம்ம மீன் குழம்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் மீன் குழம்பு அரைச்சி வைங்க. இது நான் திருநெல்வேலியில் இருந்ததால் திருநெல்வேலி அரைச்சி வச்ச மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்டுக்கலாம்.